இப்போது இஸ்ரேல் பாலஸ்தீனம் அந்த இடத்துல பயங்கர போர் நடந்துகிட்டு இருக்கு. ஈரான் வந்து போரிட்டு கொண்டு இருக்கிறது. அப்போது இவங்க இங்கெல்லாம் அமைதி ஏற்படணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு அமைதி ஏற்படணும்னா என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஏகப்பட்ட பணத்தை நீங்கள் போருக்காக செலவிடுறல, அந்த பணத்தை நீ என்ன பண்ணணும், உன் பக்கத்தில் இருக்கிற அந்த பாலஸ்தீன மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக நீ செலவிட்டுருக்கணும். செலவிட்டிருந்தேன்னா உனக்கு போரிட வேண்டிய அவசியமே இல்லை. நீ என்ன பண்ணுற, அவங்கள ஒரு அடிமையாக பார்த்துட்டு அவங்களுக்காக எதுவுமே அவங்கள ஒரு அடிமையாக பார்க்குறது, தாழ்வாக நினைக்கிறது, அவங்களுக்கு நீ உதவி செய்கிற உதவி அவர்களை நேசிக்காமல் நீ உன்னை மட்டுமே நேசிக்கிறாய். அதனால தான் இந்த போருங்கிற போர் ஏற்படுகிறது. நீ போருக்காக செலவழிக்கிற ஒரு லட்சம் கோடிக்கிட்ட நீ செலவழிப்ப போருக்காக. எப்பவும் இருபது வருஷமாக நீ சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்க, ரொம்ப வருஷமாக நீ சண்டை போட்டுக்கிட்டே, சண்டை போடுவதற்காக செலவழிக்கிற அந்த பணத்தை அவர்களின் கல்வி கல்விக்காக, பக்கத்தில் இருக்கிற அந்த பாலஸ்தீன மக்களின் கல்விக்காக செலவழித்திருக்கலாம். அவர்களும் நம்மை போல முன்னேற, அவர்களும் முன்னேறினா தான் நாம் நல்லா இருக்க முடியும். நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம பக்கத்தில் உள்ளவங்களும் நல்லா இருக்கணும். பக்கத்தில் உள்ளவங்க நல்லா இருக்கணும், நாம் மட்டும் நல்லா இருக்கணும். நம்முடைய நாம் சில என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இஸ்ரேல் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அவர்களோடு ஒப்பிட்டு தங்களுடைய உயர்வை மதிப்பிடுகிறார்கள். நாம் எந்த அளவுக்கு உயர்வானவர்கள் என்றால், ஏ இஸ்ரேலியர்களாகிய நாம் எந்த அளவுக்கு உயர்வானவர்கள் என்றால், பக்கத்தில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை பார், அவர்கள் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். அதோடு ஒப்பிட்டு பார்த்து தங்கள் உயர்வை மதிப்பிடுகிறார்கள். அதனால் தங்கள் உயர்வாக இருப்பதை அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக பாலஸ்தீன மக்களை எப்பொழுதும் தாழ்வான இடத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பாலஸ்தீன மக்கள் அல்லது சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து தாழ்வாக இருக்கணும், அதோடு ஒப்பிட்டு தான் தங்களுடைய, அப்போ தான் நாம் உயர்வாக எப்பவும் நம்மை உணர முடியும். அவர்களும் நம்மை போல் உணர்ந்து உயர்ந்து விட்டால் அப்போ நம்ம நம்ம உயர்வு நமக்கு வித்தியாசம் தெரியாது. நாம் உயர்வானவர் என்று அவர்களும் ஒப்புக்கொள்ள வேண்டும். இப்போ நான் உயர்வானவர்னு நான் என்ன நினைக்கணும், அதுபோல் அவங்களும் ஒத்துக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அப்போ அவங்க கீழே இருந்து நம்மளை மேலே அண்ணாந்து பார்க்கணும். அப்படிங்கிறதுக்காக பாலஸ்தீன மக்களை எப்பொழுதும் சுற்றி இருக்கிற மக்கள், அந்த இஸ்ரேலியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய உயர்வு நிலை, தாங்கள் உயர்வான இடத்தில் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அவர்கள் தாழ்வான இடத்தில் இருக்க வேண்டும். அவர்கள் முன்னே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள வந்து என்றைக்குமே வந்து எந்தவித உதவியும் செய்யாமல் அவர்களை வந்து வீழ்த்துவதற்கான வேலைகளை எப்போதுமே செஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க முன்னேறாமல் இருக்கிறதுக்கு நிறைய முயற்சிகளை அவங்க எடுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. அதனால தான் இந்த கடைசியில் இந்த போருங்கிற அளவுக்கு இப்போ இன்றைக்கி இஸ்ரேலே அழிஞ்சு போகிற அளவுக்கு ஆயின ஆனது காரணம் அதுதான். நீங்கள் போருக்காக நீ இவ்வளோ செலவழிக்கிறதில்ல, அதுக்கு நீ என்ன பண்ணியிருக்கலாம், பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கு கல்வி வளர்ச்சிக்காக, அந்த பாலஸ்தீன மக்களுக்கு கல்வி வளர்ச்சிக்காக அப்படி நீ செலவழிச்சிருந்தேன்னா அவங்களுக்கும் உனக்கு இடையில ஒரு உறவு ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி அழிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு மரண பயத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த தவறுகள் ஏன் நடக்கிறது, இதை எப்படி திருத்தி கொண்டிருக்கலாம், என்ன நாம் செஞ்சிருந்தால் அந்த போர்களை நாம் தவிர்த்திருக்கலாம் என்பது வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ஏன் வந்து இஸ்ரேலியர்கள் இது போன்று செய்கிறார்கள் என்றால், அவர்கள் ஒரு மரண பயத்தை உணர வேண்டும், மரண மரண பயத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போதான் இந்த உலகத்தில் நம்மளால் வந்து சர்வே பண்ண முடியும். அப்போது சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் நம்ம பகைச்சிக்கும் போது நமக்கு ஒரு மரண பயம் இருக்கும் சுற்றி. அப்போ நம்ம ஒரு விழிப்புணர்வோடு வேலை செய்வோம், கடினமாக உழைப்போம், போராடுவோம், ஒரு முரட்டுத்தனமாக உழைப்போம். சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நம்மளுடைய எதிரிகள். நீங்கள் ஒரு காட்டில் போ போகிறீங்க, சுற்றி அங்கே சிங்கம் புலிகள்லாம் இருக்குதுன்னா நீங்கள் எப்படி எப்படி நீங்கள் ஒரு சோம்பேறியாக இருப்பீங்க. எங்கன்னா ஒரு வீட்டில் நம்ம இப்போ இருக்கிற வாழ்க்கையில் ஒரு சோம்பேறியாக இருப்பீங்க. உங்களை வந்து ஒரு காட்டில் கொண்டு விட்டுட்டா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற சோம்பேறித்தனமே போய் போயிடும். நீங்கள் சோம்பேறியாகவே இருக்க மாட்டீங்க. ஏன்னா அங்கே காடு காடுகளில் சிங்கம் சுற்றி இருக்கிறது எல்லாமே நமக்கு எதிராக மாறுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் சோம்பேறியாகவே இருக்க முடியாது காடுகளில். அதுபோல் இஸ்ரேலியர்கள் விழிப்போடு கடினமாக உழைக்க வேண்டும் என்பதற்காக சுற்றி இருக்கிறவங்களை எல்லாத்தையும் தனக்கு எதிராக மாற்றுறாங்க. மாற்றி அதன் மூலம் அவர்கள் எப்போதும் விழிப்பாக விழிப்புடன் இருக்கிறார்கள். சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் இவங்க எதிரியாக மாற்றிடுறாங்க எதிரியாக மாற்றிடுறாங்க. அதனால் நாம் வந்து எதிரியாக மாற்றிட்டு அதன் மூலம் இந்த இஸ்ரேலிய இஸ்ரேலியர்கள் விழிப்புணர்வை சம்பாதிக்கிறார்கள். அதை வச்சுக்கிட்டு இவங்க கடினமாக உழைக்கிறாங்க. கடினமாக உழைச்சி இந்த உலகத்தில் போராடி தங்கள் தாங்கள் தான் உயர்வானவர்கள் என்று இந்த உலகையும் நம்ப வைக்க முயற்சி செய்கிறார்கள். இதுதான் காரணமாக இருக்குது. அதனால் அந்த அந்த விழிப்புணர்வை சம்பாதிக்கிறக்காக சுற்றி இருக்கிறவங்கள எல்லாத்தையும் எப்பவும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுதான் காரணம். நேசித்திரு நேசிக்கிற வேண்டும். அது வந்து அந்த இடத்துக்கு அது ஒருவேளை அது ஏற்புடையதாக இருக்க இந்த மாதிரி தொழில்நுட்ப இந்த மாதிரியான ஒரு நுட்பம் அந்த இடத்திற்கு நேசிப்பது என்பது அவர்களுக்கு ஏற்புடைய ஒரு நடைமுறையாக இல்லாமல் தோன்றியிருக்கலாம்.